டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான வீடியோ தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இம்பார்ட்டண்டான ஜாகிரஃபி ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பண மதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. பண மதிப்புள்ள வளங்களுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா option B petroleum. Second question, பணம் மதிப்பற்ற வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. பண மதிப்பற்ற வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ காற்று. தேர்ட் கொஷின், இயற்கை வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. இயற்கை வளங்களுக்கு எடுத்துக்காட்டு காற்று, கனிமங்கள், நீர், மண், சி தாவரங்கள், விலங்குகள். சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபோர்த் கொஷின், புதுப்பிக்கக்கூடிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. புதுப்பிக்கக்கூடிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஏ காற்று, பி நீர், சி சூரிய ஒளி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷின், புதுப்பிக்க இயலா வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. புதுப்பிக்க இயலா வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஏ நிலக்கரி, பெட்ரோலியம், பி இயற்கை வாயு, சி கனிமங்கள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சிக்ஸ்த் கொஷின், உள்ளூர் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உள்ளூர் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கனிமங்கள். செவன்த் கொஷின், உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. உலகளாவிய வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சூரிய ஒளி, காற்று. எய்த் கொஷின், கீழ்கண்டவற்றில் மூன்றாம் நிலை செயல்பாடு. கீழ்கண்டவற்றில் மூன்றாம் நிலை செயல்பாடு ஏ வங்கி, பி வணிகம், சி தகவல் தொடர்பு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நைன்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, மூலப்பொருள்களிலிருந்து வேறு பயன்பாட்டுக்கு பொருள்களாக மாற்றும் செயல்பாடு இரண்டாம் நிலை செயல்பாடு எனப்படும். வாக்கியம் இரண்டு, இரண்டாம் நிலை செயல்பாட்டிற்கு மனித திறனும் அவனது சிந்தனைகளும் அடிப்படை தேவையாகும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டென்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, இயற்கையிலிருந்து புதிய வளங்களை உருவாக்கும் தனிநபர் குழுக்கள் மனித வளம் என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, மனிதன் ஒரு மதிப்புமிகு வளமாக கருதப்படுவதற்கு காரணம் கல்வி, உடல்நலம், அறிவு மற்றும் திறனாகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. லெவன்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் உடையது. வாக்கியம் இரண்டு, இதனை ரொட்டி தயாரித்தல் மற்றும் மது வடித்தல், திராட்சை ரசம், உயிரி எத்தினால் தயாரித்தல், மருத்துவ புரதம் தயாரித்தலுக்கு பயன்படுத்தலாம். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி.
டுவெல்த் கொஸ்டின், உலகின் பெரும் மருந்தகம். உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல மழைக்காடுகள். தேர்ட்டீன், சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? சின்கோனா தாவரத்திலிருந்து என் நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B malaria. Fourteen, வாக்கியம் ஒன்று, வெப்பமண்டல மழைக்காடுகள் பகுதியில் காணப்படும் தாவரங்களில் இருபத்தைந்து சதவீதம் தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களாகும். வாக்கியம் இரண்டு, சின்கோனா மருத்துவ குணம் கொண்ட தாவரமாகும். இதுல சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபிஃப்டீன், வாக்கியம் ஒன்று, ஸ்பெம் திமிங்கலத்தில் ஸ்பெம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். வாக்கியம் இரண்டு, இது வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. சிக்ஸ்டீன், ஒரு பவுண்ட் திமிங்கல புனுகின் விலை சுமார். ஒரு பவுண்ட் திமிங்கல புனுகோட விலை சுமாராக எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி அறுபத்தி மூணாயிரம் அமெரிக்க டாலர். செவன்டீன், வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனோட பேராசைக்கு அல்ல, அது அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் ஆப்ஷன் பி காந்தி. எயிட்டீன், உலகில் வளங்கள் குறைவதற்கு மனித இனமே காரணம் என கூறியவர். உலகில் வளங்கள் குறைவதற்கு மனித இனமே காரணம் என கூறியவர் ஆப்ஷன் டி காந்தி. நைன்டீன், வாக்கியம் ஒன்று, வள திட்டமிடுதல் என்பது வளங்களை சரியாக பயன்படுத்தும் திறனை குறிக்கும். வாக்கியம் இரண்டு, வளத்தினை கவனமாக கையாளுதல் என்பது வளங்களை பாதுகாத்தல் எனப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி, வாக்கியம் ஒன்று, நிகழ்கால தேவைகளையும் பூர்த்தி செய்து வருங்கால தலைமுறையினருக்கும் போதுமான வளங்களை விட்டு வைத்து சமநிலைத்தன்மையோடு ஏற்படும் வளர்ச்சியே நிலையான வளர்ச்சி எனப்படும். வாக்கியம் இரண்டு, வளங்களை பாதுகாக்க வேண்டுமெனில் மூன்று வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒன்று குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. இதுல சரியான வாக்கியம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. டுவெண்ட்டி ஒன், பொறுத்துக. குறைத்தல், குறைத்தல் அப்படின்னா ரெடியூஸ், மறுபயன்பாடு ரீயூஸ், மறுசுழற்சி செய்தல், ரீசைக்கிள். சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மூன்று ஒன்று. டுவெண்ட்டி டூ இயற்கை வளங்களை சேகரித்தல். இயற்கை வளங்களை சேகரித்தல் என்பது ஆப்ஷன் ஏ முதல் நிலை செயல்பாடு. டுவெண்ட்டி த்ரீ உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம். உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம் எது அப்படின்னா option D Rub al Khali. Twenty four உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் எது அப்படின்னா option C Asia. Twenty five வாக்கியம் ஒன்று ஆசியாவின் பெரும்பாலான நிலப்பரப்பு வட அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. வாக்கியம் இரண்டு ஆசியாவில் தோன்றிய பழமையான நாகரிகங்கள் மெசபடோமியா, சிந்துவெளி, சீன நாகரிகம். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி சிக்ஸ் வேற்றுமையின் இருப்பிடம். வேற்றுமையின் இருப்பிடம் என அழைக்கப்படும் கண்டம் option C Asia. Twenty seven பொறுத்துக ஆசிய கண்டத்தின் எல்லைகள். திசை எல்லை கொடுத்துருக்காங்க. வடக்கு அப்படின்னா ஆர்டிக் பெருங்கடல், கிழக்கு பசிபிக் பெருங்கடல், தெற்கு இந்திய பெருங்கடல், மேற்கு யூரல் காகஸ் காகசஸ் மலைகள், செங்கடல், மத்திய தரைக்கடல், காஷ்மீர் கடல், கருங்கடல். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. டுவெண்ட்டி எயிட் ஆசியாவில் எத்தனை நாடுகள் நிலத்தால் சூழப்பட்டுள்ளது? ஆசியாவில் எத்தனை நாடுகள் நிலத்தால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி பனிரெண்டு. டுவெண்ட்டி நைன் வாக்கியம் ஒன்று ஆசியாவிலேயே மிகவும் பரந்து காணப்படும் தாழ்நிலம் சைபீரிய சமவெளி ஆகும். வாக்கியம் இரண்டு ஆசியாவில் சைபீரிய சமவெளியானது மேற்கே யூரல் மலைகளிலிருந்து கிழக்கே வெர்கோயான்ஸ்க் மலைத்தொடர் வரை காணப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி பாமிர் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள். பாமிர் முடிச்சிலிருந்து பிரிந்து செல்லும் மலைத்தொடர்கள் ஆப்ஷன் ஏ இந்துகுஸ் சுலைமான் மலைத்தொடர், பி இமயமலைத்தொடர், சி டியான்ஷன் மலைத்தொடர், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி ஒன் உலகின் உயரமான மலைத்தொடர். உலகின் உயரமான மலைத்தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் சி இமயமலைத்தொடர்.
தேர்ட்டி டூ வாக்கியம் ஒன்று தாரஸ் மற்றும் போன்டைன் மலைத்தொடர்கள் ஆர்மீனியன் முடிச்சிலிருந்து பரவி காணப்படுகின்றன. வாக்கியம் இரண்டு பெரிய சிங்கன், அல்டாய், வெர்கோயான்ஸ், அரக்கன் யோமா போன்றவை ஆர்மீனியின் முடிச்சியில் காணப்படும் முக்கிய மலைத்தொடராகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி த்ரீ ஆசியா மற்றும் உலகின் உயரமான சிகரம். ஆசியா மற்றும் உலகின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா option B Everest. Thirty four Bolan கணவாய் அமைந்துள்ள மலைத்தொடர். போலன் கணவாய் அமைந்துள்ள மலைத்தொடர் ஆப்ஷன் டி டோபாஹாகர். தேர்ட்டி ஃபைவ் வாக்கியம் ஒன்று திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு திபெத் மூன்றாம் பரு துருவம் என அழைக்கப்படுகிறது. திபெத் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி சிக்ஸ் ஆசியாவின் தெற்கு பீடபூமிகளை அது அமைந்துள்ள நாடுகளுடன் சரியாக பொருத்துக. அரேபிய பீடபூமி சவுதி அரேபியா, தக்கான பீடபூமி இந்தியா, ஷான் பீடபூமி மியான்மர், யுனான் பீடபூமி சீனா. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தேர்ட்டி செவன் பொறுத்துக. சமவெளிகள் அதோட ஆறுகள் கொடுத்துருக்காங்க. சிந்து கங்கை சமவெளி சிந்து மற்றும் கங்கை, மெசபடோமியா சமவெளி யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரிஸ், ஐராவதி சமவெளி ஐராவதி. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று. தேர்ட்டி எயிட் ஆசியாவில் காணப்படும் மிகப்பெரிய தீவு கூட்டம். ஆசியாவில் காணப்படும் மிகப்பெரிய தீவு கூட்டம் எது அப்படின்னா A Philippines, B Japan, C Indonesia, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி நைன் ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு ஆப்ஷன் சி யாங்சி. ஃபார்ட்டி ஆசியாவில் வடக்கு நோக்கி பாய்ந்த ஆர்டிக் கடலில் கலக்கும் ஆறுகளில் சரியானது ஒன்று யோப், இரண்டு எனிசி, மூன்று லேனா. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. ஃபார்ட்டி ஒன் முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? Option A Yangtze. Forty two உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம். உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் ஆப்ஷன் ஏ முப்பள்ளத்தாக்கு.
ஃபார்ட்டி த்ரீ பொறுத்துக. ஆறு அதோட பிறப்பிடம் கொடுத்துருக்காங்க. ஹோவாங்கோ திபெத் பீடபூமி, ஓஃப் அல்டாய் மலை, பிரம்மபுத்திரா இமயமலை. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று. ஃபார்ட்டி ஃபோர் பொறுத்துக. அதாவது ஆறுகள் அது கலக்கும் இடம். சிந்து நதி, சிந்து ஆறு எங்கே கலக்குது அப்படின்னா அரபிக்கடல், அமூர், டாடா நீர்ச்சந்தி, கங்கை, வங்காள விரிகுடா. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று இரண்டு ஒன்று. ஃபார்ட்டி ஃபைவ் உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி. உலகின் அதிக அளவு மழை பொழியும் பகுதி எது அப்படின்னா option B Mawsynram. Forty six நிலநடுக்கோட்டு பகுதியில் காணப்படும் சராசரி வெப்பம். நிலநடுக்கோட்டு பகுதியில் காணப்படக்கூடிய சராசரி வெப்பம் எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் பி இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ஃபார்ட்டி செவன் மிக வெப்பமான பாலைவனம். மிக வெப்பமான பாலைவனம் option A Arabia Thar. Forty eight ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது? ஆசியாவோட மிகப்பெரிய பாலைவனம் ஆப்ஷன் சி அரேபிய பாலைவனம். ஃபார்ட்டி நைன் இரும்பு, நிலக்கரி, மாங்கனீஸ், பாக்சைட், துத்தநாகம், டங்ஸ்டன், பெட்ரோலியம், தகரம் ஆகியவற்றின் உற்பத்தியில் முக்கிய இடத்தை பெற்றுள்ள கண்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆசியா. ஃபிஃப்டி வாக்கியம் ஒன்று, மணலிலிருந்து சிலிக்கான் என்ற என்ற தனிமத்தை பிரித்து அதிலிருந்து பிவி செல்களை பயன்படுத்தி ஒளி மின்னழுத்த கலம் தயாரிக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, இது சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவில் வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது, எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.